இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நம் வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து காரியங்களும் அறிவியல் பூர்வமாக உண்மை என விஞ்ஞானிகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நம் பூமியானது நம்முடைய தேவனால் ஞானமாய் உருவாக்கப்பட்டுள்ளது. பூமியில் உள்ள காரியங்களை குறித்து வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள வார்த்தைகள் அனைத்தும் உண்மை என கண்டறியப்பட்டுள்ளது. 100 மற்றும் 1000 ஆண்டுகள் என்ற இடைவெளியில் சூரியன், சந்திரன் உட்பட பல கிரகங்களின் விண்வெளி நிலைகளை பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதாவது நாம் வாழும் கிரகமாகிய பூமி பிற விண்வெளி பொருட்களோடு மோதல் நிகழ்த்தாமல் இருக்குமா என்ற ஒரு விண்வெளி ஆய்வுதான் அது. சுற்றுப்பாதையில் எல்லாமே நேரத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் விண்வெளி நிகழ்வுகளில் தத்தம் போக்கில் செல்லும் பொருட்களுக்கு எந்தவிதமான குறுக்கீடும் இருக்காது. அம்மாதிரியான ஆய்வின் கணினி கணக்கீடுகளின் போது ஏற்பட்ட ஒரு சிவப்பு சமிக்கை மூலம் ஒட்டுமொத்த ஆய்வுமே ஸ்தம்பித்தது. அதாவது கிரகங்களின் விண்வெளி நிலை ஆய்வில் ஏதாவது ஒரு தரவு அல்லது முடிவு தவறாகிவிட்டது என இதற்கு அர்த்தம். சேவைத்துறை தலையீட்டுக்கு பிறகு கடந்துவிட்ட நேரத்தில் எங்கோ ஒரு விண்வெளி நாளில் குறிப்பிட்ட நேரம், அதாவது 24 மணி நேரம் காணாமல் போயிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆழமான அர்த்தமான ஆராய்ச்சிக்கு பிறகு யாராலும் தீர்க்க முடியாத இந்த பிரச்சனைக்கு வேதாகமத்தில் இருந்து தீர்வு கிடைத்தது. வேதாகமத்தில் யோசுவா புத்தகத்தின் 10ஆம் அதிகாரத்தில் ராஜாக்கள் ஏகமாய் கூடிக்கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாய் வந்தபோது கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இதனைத் தொடர்ந்து விண்வெளி நேரத்தில் காணாமல் போன நாள் இதுவாகத்தான் இருக்கலாம் என்ற முடிவிற்கு விஞ்ஞானிகள் வந்தனர். இந்த முடிவை கொண்டு நிகழ்த்தப்பட்ட கணினி கணக்கீட்டு ஆய்வில் 20 மணி நேரம் 20 நிமிடங்கள் காணாமல் போயிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மீதமுள்ள 3 மணி 40 நிமிட நேரம் கிடைக்கப்பெற மீண்டும் பைபிள் வரிகள் பரிந்துரைக்கப்பட்டன. அப்போது நம் அருமை ஆண்டவர் இயேசு சிலுவையில் மரிக்கும் போது பூமி முழுவதும் அந்தகாரம் உண்டாயிற்று என்ற வேதாகம வரிகளை கண்டுபிடித்தனர். அதுதான் காணாமல் போன 3 மணி நேரம் என்று கண்டுபிடித்தனர். ஆனால் மீதமுள்ள இன்னும் 40 நிமிடம் எங்கே என வேதாகமத்தில் தேட ஆரம்பித்தனர். அப்பொழுது எசேக்கியா ராஜாவின் மரண படுக்கையில் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் அவனை குணமாக்குவதற்கு அடையாளமாக சூரிய கடிகாரத்தில் 10 டிகிரி முன்னிட்டு போக வேண்டுமா அல்லது 10 டிகிரி பின்னிட்டு போக வேண்டுமா என கேட்டபோது எசேக்கியா 10 டிகிரி பின்னிட்டு போக வேண்டும் என கூறினான். அவ்வாறே சூரியன் 10 டிகிரி பின்னோக்கி சென்றது. 10 டிகிரி என்றால் சரியாக 40 நிமிடங்கள் ஆகும். அப்படியாக விண்வெளி நேரத்தில் காணாமல் போன ஒரு முழு நாளின் கணக்கு பைபிளில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. 20 மணி 20 நிமிடங்கள் யோசுவாவுக்காகவும், 3 மணி நேரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்காகவும், 40 நிமிடங்கள் எசேக்கியாவிற்காகவும் என விண்வெளி ஆராய்ச்சி மையத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை. அதில் கூறப்பட்டுள்ளது அனைத்தும் உண்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து பின்பு உயிர்த்தெழுந்ததும் உண்மை. எனவே இன்றே உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, வேதாகமத்தின் வார்த்தைகள் அனைத்தும் ஆண்டவரே உண்மை என கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, விஞ்ஞானிகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொண்ட ஆண்டவரே ஏசப்பா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா வேதாகமத்தை கர்த்தா முழுவதும் படித்து ஆராய்ந்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே உம்முடைய வருகைக்கென்று தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.